Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து நல்ல ஸ்வீட்டான நல்ல குண்டு குண்டான ஒரு சூப்பரான kuzhi paniyaram தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பேன் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெல்லம் எடுத்து அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நமக்கு வந்து கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து தூசி எதுவும் இருக்கும், அதனால் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின பிறகு இதை எடுத்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சிறுபருப்பு எடுத்திருந்தேன். இதை வந்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த கப்பில் வந்து பருப்பு எடுக்கமோ அதே கப்பில் வந்து வெல்லம் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த இந்த பருப்பை வந்து இந்த ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சுத்தமாக இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன ஜார் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு வாட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பருப்பு போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி வேண்டாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சிங் பவுலில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பருப்பை வந்து இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காண்டா. நம்ம பருப்பு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் திக்கான பேட்டராக கிடைக்கும். அதுக்கு வேண்டி அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வந்து சுக்கு இல்லைன்னா ஏலக்காய் மட்டும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நம்ம இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு பதத்தில் வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ராவாக அரிசி மாவு எதுவும் சேர்க்கல. எல்லாமே அளவு நம்ம கரெக்டாக எடுத்தால் நமக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து மாவு வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது உடனே செய்கிறதுனால பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பேக்கிங் சோடா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற விட்டுட்டு அப்புறமா செய்யுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நமக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் நமக்கு மாவோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா சூடான பிறகு எல்லாத்துலேயும் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைடில் எல்லாம் ஊற்றிக்கலாம். சென்டரில் வந்து ஊற்றாண்டா, ஏன்னா வந்து அது அதிகமாக சூடாக இருக்கும், சீக்கிரமாக கலர் வந்து கரைஞ்சிடும். அதனால் வந்து ஓரம் எல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சென்டரில் ஊற்றலாம்.
அதே மாதிரி மாவும் பாதி அளவுக்கு ஊற்றுனா போதும், அதிகமாக ஊற்றாண்டாம். நமக்கு பாதி அளவுக்கு ஊற்றும் போது தான் அது வந்து நல்லா மேலே எலும்பி வரும். ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள் பக்கம்லாம் நல்லா வேகும். எல்லாத்துலேயுமே ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு சைடு வந்து கொஞ்சமாக வெந்த பிறகு நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். அப்போ தான் வந்து இன்னொரு பக்கமும் நமக்கு இந்த மாதிரி உப்பலாக வரும். இல்லைன்னா வந்து ஒரு பக்கம் வந்து தட்டையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். எல்லாத்தையுமே வந்து திருப்பி வச்சுட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமுமே ரெண்டு சைடுமே நல்லா வந்து வெந்துடுச்சு. கலரும் வந்து நல்லா வந்து ரெட் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டே திருப்பி போட்டதுனால தான் இன்னொரு பக்கமும் நமக்கு வந்து இந்த மாதிரி மேலே எலும்பி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளோட paniyaram வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம மீதி இருக்க மாவும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு கப் சிறுபருப்பு வச்சு எப்படி ஒரு டேஸ்ட்டான நல்ல குண்டு குண்டாக kuzhi paniyaram செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.